மேஷராசிக்காரர்களே, இன்னைக்கு புதிய முயற்சிகள் எல்லாம் சாதகமாக முடியும். இன்னைக்கு உங்கள் சகோதரர் வகையில் எதிர்பாராத செலவுகள்லாம் வந்து நிற்கும். இன்னைக்கு உங்கள் அப்பா வகை உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். பிற்பகலுக்கு மேலே இன்னைக்கு உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சிகள் கிடைக்கும். அவங்க திடீர்னு வந்து உங்கள்கிட்ட ஒரு நல்ல விஷயம்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. வியாபாரத்துலேயும் இன்றைக்கி லாபம் நம்மளுக்கு நல்லாவே இருக்குது. ரிஷபராசிக்காரர்களே, இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே நீங்கள் எந்த காரியத்தை தொட்டாலும் அது நல்லபடியாக முடியும். இன்றைக்கி உங்கள் அப்பா கிட்ட இருந்து எதிர்பார்த்த காரியமெல்லாம் நடக்கும். அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை துணையோடு ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள்லாம் நீங்கி சந்தோஷமாக இருப்பீங்க. எதிரிகள்லாம் இன்றைக்கி பணிஞ்சு வருவாங்க உங்ககிட்ட. நீங்கள் நிறைய பேர்கிட்ட கடன் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இன்றைக்கி அந்த கடனெல்லாம் திரும்ப கிடைக்கும் உங்கள் கைக்கு. வியாபாரம் வழக்கம் போல தான் நடைபெறும். இன்றைக்கி கொஞ்சம் ஒர்க்கர்ஸால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். மிதுன ராசிக்காரர்களே, வழக்கமான பணியில் மட்டுமே இன்றைக்கி ஈடுபடுங்க. பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைக்கி சொந்தக்காரங்கள்லாம் உதவி கேட்டு வருவாங்க. தாய் மாமா வழியில் எதிர்பாராத செலவுகள் வந்து நிற்கும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேலே இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே வீட்டில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். கடக ராசிக்காரர்களே, இன்றைக்கி அரசாங்க காரியங்கள் எல்லாம் அனுகூலமாக முடியக்கூடிய ஒரு நாள். ஆனாலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது. மத்தியானத்துக்கு மேலே உங்கள் வாழ்க்கை துணை சைடில் இருக்கக்கூடிய சொந்தக்காரர்களால் இன்றைக்கி செலவுகள் ஏற்படும். இன்றைக்கி இளைய சகோதரர்கள்கிட்ட இருந்து உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல நாள். சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைக்கி ஒரு உற்சாகமான நாள் உங்களுக்கு. உங்கள் குடும்பத்தினருடைய ஆலோசனைகளெல்லாம் ஏற்றுக்கோங்க. ஏன்னா உங்கள் பேச்சை அவங்க கேட்பாங்க, நாமளும் அவங்க பேச்சை கேட்கணும். வாழ்க்கை துணை சொந்தக்காரர்களால் இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாள். சில பேருக்கு எதிர்பாராத பண வரவும் உண்டு. வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களுக்கு சின்ன சின்ன கஷ்டத்தை கொடுத்தாலும் அதனால் ஒரு பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படாது. கன்னி ராசிக்காரர்களே, எந்த ஒரு முடிவையும் ஒரு முறைக்கு பல முறை இன்றைக்கி யோசித்து எடுக்கிறது நல்லது. குடும்பத்தில் மற்றவங்க கூட கொஞ்சம் அனுசரித்து போகணும். நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. நாம் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கணும்.
அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. வியாபாரம் இன்றைக்கி வழக்கம் போலவே இருக்கும். இன்றைக்கி உங்கள் பார்ட்னர்ஸ்லாம் உங்களுக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களே, இன்றைக்கி கொஞ்சம் உற்சாகமான நாள் தான். குடும்பத்தில் இருக்கவங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவீங்க. நிறைய செலவுகள் இருக்குது. சேர்த்து வச்ச பணமெல்லாம் கொஞ்சம் கரையக்கூடிய நாள் தான். இருந்தாலும் பொறுப்பாக இருப்பீங்க இன்றைக்கி. நீங்கள் இன்றைக்கி உங்கள் வாழ்க்கை துணையோடைய பொறுப்புகளையும் நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க. இன்றைக்கி உங்களுடைய பலு அதிகரித்தாலும் நீங்கள் சோர்ந்துடாமல் இருக்கணும், அதுதான் விஷயம். இன்றைக்கி நிறைய வேலைகள் உங்களுக்கு வருது. விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைக்கி தொட்ட காரியமெல்லாம் நல்லபடியாக முடியும். இன்றைக்கி கையில் இருக்கக்கூடிய பணமெல்லாம் கரையும். ஏன்னா செலவுகள் இன்றைக்கி அதிகமான நாள். முக்கியமான முடிவு எதுவும் இன்றைக்கி எடுக்க வேணாம். இன்றைக்கி பிள்ளைகள் வழியால் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். தனுசு ராசிக்காரர்களே, இன்றைக்கி உங்கள் சகோதரர் வகையில் தான் உங்களுக்கு இன்றைக்கி அலைச்சல் கிடைக்குது. அந்த அலைச்சலால் உங்களுக்கு நல்ல விஷயமும் நடக்கும். அவசரமான முடிவுகள்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தால் இன்றைக்கி எடுக்காதீங்க, கொஞ்சம் தவிர்த்துருங்க. பிள்ளைகளோட விருப்பத்தை இன்றைக்கி கேட்டு நீங்கள் நிறைவேற்றுவீங்க. சில பேருக்கு திடீர் பண வரவுக்கும் வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்குள்ளே ஒருத்தரை ஒருத்தர் அனுசரித்து போகக்கூடியது நல்லது. இன்றைக்கி வியாபாரத்தில் இன்றைக்கி தட்டி கொடுத்து நீங்கள் வேலை வாங்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களே, எதுலேயுமே அவசரம் இல்லாமல் செயல்பட வேண்டிய ஒரு நாள் இன்றைக்கி உங்களுக்கு. சொந்தக்காரங்களால் வீண் பிரச்சனைகள் ஏற்படும், மனசு கஷ்டம் வரும். கொஞ்சம் நாம் பொறுமையாக இருந்தால் எல்லாம் நம்மளை தாண்டி போயிடும். பிள்ளைகளால் இன்றைக்கி கொஞ்சம் செலவுகள் ஏற்படக்கூடிய நாளும் கூட. வாழ்க்கை துணையோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து போகும். அதையெல்லாம் அனுசரித்து போகிறது நல்லது இன்றைக்கி. சகோதரர்கள்கிட்ட கூட சில பேருக்கு பிரச்சனைகள் ஏற்படும் இன்றைக்கி. அப்போ என்ன பண்ணணும்? பொறுமையாக இருக்கணும் இன்றைக்கி. கும்பராசிக்காரர்களே, மனசில் இனம் புரியாத ஒரு குழப்பங்கள் ஏற்படும். இன்றைக்கி நீங்கள் டெய்லி பண்ணுற வேலையை கூட பார்த்து பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கீங்க. இன்றைக்கி உங்கள் சொந்தக்காரர்களுக்காக செலவு செய்ய வேண்டிய ஒரு நாள். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன விவாதங்கள், சண்டைகள்லாம் வந்து போகும். அப்படின்றதுனால நீங்கள் இன்றைக்கி பொறுமையாக இருக்கிறது நல்லது. வியாபாரத்தில் கூட இன்றைக்கி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகக்கூடிய ஒரு நாள். இப்போ நம்ம இன்றைக்கி வாயை வச்சுக்கிட்டு கம்முன்னு இருக்க வேண்டிய ஒரு நாள். மீன ராசிக்காரர்களே, புதிய முயற்சியெல்லாம் இன்றைக்கி சாதகமாக முடியக்கூடிய ஒரு நாள். வாழ்க்கை துணையால் இன்றைக்கி உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். உங்கள் வாழ்க்கை துணை உங்களுடைய தேவையை அவர் பூர்த்தி செய்து கொடுப்பார். இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே உங்களுடைய சகோதரர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு பின்னாடி அது மறைந்துவிடும். சொந்தக்காரர்களால் வீட்டுக்குள்ளே சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட இன்றைக்கி விற்பனை நல்லா லாபமாக தான் முடியும். வீடியோவை பார்த்த நீங்கள் எந்த ராசின்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் இதில் என்னென்னலாம் அப்டேட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த ஒரு நல்ல ஃபீட்பேக்கையும் கீழே கொடுத்துட்டு போகலாம்.